நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலை பார்த்த வேலை, அலறி துடித்த திமுக. அடுத்தது என்ன? தாக்குதல் தான். என்ன ஒன்றும் புரியல நினைக்கிறீங்களா? ஒவ்வொன்றா விரிவாக பார்க்கலாங்க. அண்ணாமலை பார்த்த வேலை என்ன, ஏன் திமுக அலறி துடிக்கணும் அப்படின்றதெல்லாம் விரிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயிகளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட அந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை தெரிவிங்க. விவசாயிக்கு ஆதரவாக ஒரு லைக் போட மாட்டீங்களா? போட்டுருங்க. வாங்க, அண்ணாமலை பார்த்த வேலை அது என்னன்றதை இந்த போட்டோ மூலமாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதனால தாங்க திமுக அலறி துடிக்குதுங்க. இந்த போட்டோலாம் பாருங்களேன். இந்த போட்டோவில் அண்ணாமலை அவர்கள் எங்கே போய் பார்வையிடுகின்றார்? பயிர்களை பார்வையிடுகின்றாரு. சாய்ந்து போயிருக்கின்ற வாழை மரங்களை பார்க்கின்றாரு. அங்க இருக்கின்ற மக்கள்கிட்ட குறைய கேட்கிறாரு. மக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்களாம், திட்டுறாங்களாம். இருந்தாலும் அண்ணாமலை போய் இந்த இடங்கள்லாம் பார்க்கறாங்களாம். இப்படி மக்களை பொறுத்த வரைக்கும் பேரிடர்ல பாதிப்படைந்திருக்கின்ற போது அரசியல்வாதி யாருன்னு பார்க்க மாட்டாங்க. எங்களுக்கு உதவி பண்ணலையே என்ற ஆதங்கம் தான் இருக்குமா. இது அண்ணாமலை அவர்களே வெளிப்படுத்துகின்றார். நம்ம எல்லாம் பார்த்துருப்போங்க, நிறைய அரசியல்வாதிகளும் வந்து இந்த பெருவெள்ள பாதிப்பினுடைய களத்துல நின்று மக்களுக்கு உதவுறேன்னு சொல்லிட்டு போய் நின்று அவங்களால முடிஞ்சதை கொடுத்துட்டு ஒரே நாள்ல எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்க. ஆனா அண்ணாமலை மட்டும் ஒவ்வொரு இடத்துக்கும் போறாரு. இன்னைக்கோட அண்ணாமலை அவர்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மூன்று நாள் அங்கேயே டேரா போட்டிருக்காரு. இதுல சீமான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் மண்ணின் மைந்தன் பேசுவார். தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் அக்கா, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் அப்படின்னு உறவு முறையை அழைத்து சொந்தம் கொண்டாடக்கூடிய நபர். மழை பெய்து நான்கு நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் அந்த தென் மாவட்டத்தையே போய் பார்வையிட போறார். இப்பதான் தூத்துக்குடியை மீட்க போறாராம், தென் மாவட்டத்தை மீட்க போகிறாராம். பெருவெள்ளத்துல காப்பாற்றப்படாம தண்ணியில மூழ்கி உணவில்லாம அத்தியாவசிய தேவை கிடைக்காம இயற்கை உபாதை கழிப்பதற்கு நேரம் கிடைக்காம இடமும் கிடைக்காம மக்கள் தவிக்கின்ற போது அந்த தவிப்புல போய் பங்கெடுத்து கொள்ளாம இன்னைக்கு தண்ணி எல்லாம் வடிந்த பிறகு மக்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியே வந்து நடமாடுகின்ற பொழுது நிவாரண உதவி வழங்க போறாராம். இப்பதான் தென் மாவட்டத்தை மீட்க போறாராம் சீமான். ஸோ இப்படி எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து இந்த பெருவெள்ளத்தை வைத்து அரசியல் செய்கின்ற பொழுது அண்ணாமலை மட்டும் என்னைக்கு பெருவெள்ளம் ஏற்பட்டதோ மறுநாளே தன்னுடைய நடைப்பயணத்தை எல்லாம் ரத்து பண்ணிட்டு தென் மாவட்டத்துல முழுக்க போய் டேரா போட்டார். பார்வையிடாத இடங்களே கிடையாது. ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக கூட எந்த இடத்தெல்லாம் போகணும் எந்த இடத்துல போகக்கூடாதுன்னு தெரியாம எங்கெல்லாம் தண்ணி வெள்ளம் இருக்குதோ, எங்கெல்லாம் பஜார் தெருக்கள் இருக்குதோ, எங்கெல்லாம் மக்கள் கூடுவாங்களோ அங்கெல்லாம் போய் நிவாரணம் கொடுத்துப்புட்டு பாதிப்புடைய உண்மையான வடிவம் எங்க இருக்குதோ அங்க பார்க்காம போயிடுறாங்க. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ மக்கள் எதிர்ப்பையும் மீறி பல இடங்கள்ல மக்களுடைய கவலைகளை அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்து கொள்வதனால திமுகவுக்கு பயம் வந்துடுச்சு. இவனை அடிச்சு தோய்ச்சாதான் இனி அரசியல் களத்துல வளர முடியும் என்பது திமுக வந்து தெரிஞ்சுக்கிச்சு. அதனால இத்தனை நாளும் பாஜக என்ற ஒரு கட்சியை கொள்கை ரீதியா எதிர்த்த திமுக இன்னைக்கு தனி மனித தாக்குதல்ல இறங்கிடுச்சு. ஏன்னா அரசியல் களத்துல அதிமுக இருக்குதான்னு தெரியல. அவங்களும் வெள்ள நிவாரண பணிகளை வந்து செஞ்சுட்டு போயிட்டாங்க. கட்சிக்காரங்க வேண்டுமானால் களத்துல இருக்கலாம், ஆனா தலைவர்கள் இல்லை. திமுக கூட்டணி கட்சிகள் நிறைய இருக்கின்றன. அந்த கட்சிகளை இந்த பெருவெள்ளத்தில் நம்மளால பார்க்கவே முடியல. தேசிய கட்சியா இருக்கின்ற பாஜக களத்துல நிக்குது, ஆனா அதே தேசிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் களத்துல இல்லை. ஸோ திமுகவுக்கு போட்டின்னு இந்த நிவாரண உதவி வழங்குறதா இருந்தாலும் சரி, மீட்பு பணிகளா இருந்தாலும் சரி, திமுகவுக்கு போட்டியே கிடையாது. திமுக நினைப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கவுன்சிலர் எங்க இருக்காங்கன்னு தெரியல, வார்டு மெம்பருங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல, கிளை செயலர் எங்க இருக்காங்கன்னு தெரியல, மாவட்ட செயலர் எங்க இருக்காங்கன்னு தெரியல, எம்பி எம்எல்ஏ அமைச்சர்கள் எங்க இருக்காங்கன்னு தெரியல. இப்படி திமுக பெரும் கட்டமைப்புடன் இருந்தா கூட அவங்க ஆட்கள் கண்ணுல படல. எங்க திரும்பினாலும் பாஜக, அண்ணாமலை இவங்க தான் கண்ணுல பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துக்குவாங்க? அதனால தனி மனித தாக்குதல்ல இறங்கிட்டாங்க. இன்னைக்கு இணையதளம் முழுவதும் என்ன ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இந்த ஹேஷ்டேக் நீங்க படிச்சு பாருங்க. இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை ஒரு அரசியல் தலைவருக்கு எதிராக தொடுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு திமுக அலறி துடிக்கணும்னு பாருங்க. செக்ஸ் வீடியோ அண்ணாமலையாம். சரி, என்னதான் அதுல இருக்குது, இப்படி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாம போய் உள்ள பார்க்கின்ற பொழுது, கடந்த காலத்துல என்னென்ன வீடியோ லீக் ஆச்சோ, பாஜகவினர் மீது, அண்ணாமலை மீது எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாது, லஞ்ச புகாரும் கிடையாது, மற்றபடி பெண்களை அவமதிக்கின்றன குற்றச்சாட்டும் கிடையாது, வீடியோவும் கிடையாது. ஆனா யாராரோ குற்றச்செயல் ஈடுபட்டதெல்லாம் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலை பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா செக்ஸ் வீடியோ அண்ணாமலை என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நான் பார்க்கும்போது நாற்பத்தி ஆறாயிரம் ட்வீட்டுக்கு மேல போயிருக்குது. அந்த அளவுக்கு களத்துல இறங்கி ஆழமா வேலை பார்க்கிறாரு. அண்ணாமலைக்கு ஈடு கொடுக்க முடியல. நீ அண்ணாமலை வீழ்த்த வேண்டும் என்றால் அரசியல் களத்துல இல்லாம நீங்க ஆக்கணும்னா அண்ணாமலையை தாண்டி களத்துல இறங்கி வேலை பார்க்கணும், பாஜகவை தாண்டி உதவி பண்ணணும், எல்லா மக்களையும் நீங்க போய் சென்று சேரணும், எல்லா மக்களும் திமுக கொண்டாடணும். ஆனா மக்கள் பாதிப்படைந்திருக்கின்ற பொழுது திமுக அமைச்சர்களை வந்து பாருங்க என்று அழைக்கிறாங்க. ஆனா திமுக அமைச்சர்கள் போய் பார்க்க மாட்டாங்களே. இந்த பாருங்க இந்த வீடியோலாம், நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் கார்ல போயிட்டே இருக்கிறாரு. அதுக்காக தான் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு இந்த வீடியோ கேளுங்க.
இல்லைங்கண்ணா, நாங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் மக்கள் பிரதிநிதிகள் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் திட்டுறதெல்லாம் எங்களை தான். யார் நிவாரண கேம்புக்கு போகிறாங்களோ கோவத்தை நம்ம மேலே காட்டுறாங்க. ஜனநாயகத்தில் மக்கள் கோவப்படுவது நியாயம்தான். அவங்க யார் மேலே கோவத்தை காட்டுவாங்க? நம்ம மேலே தான் காட்டுவாங்க. அதை அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லைன்னா திமுக காரங்க வெளியே வராமல் இருக்கிறாங்க. மக்கள் வந்தால் திட்டுவாங்க. மக்கள் கேட்க கேள்வி என்ன? அடிப்படை கேள்விகள் கேட்கிறாங்க. அதனால் இன்னைக்கு திமுகவை பொறுத்தவரை வெளியே வந்து மக்களை சந்திக்க ஆரம்பிச்சாவே ஒரு விதமான சமாதானம் வரும். சந்திக்காம கார்கண்ணாடி ஏற்றிட்டு போகிறது அல்லது ஏசி அறையில தான் ஆய்வு பண்ணுவேன்னு சொல்றது. ஸோ முதலமைச்சரே மூன்று நான்கு ஐந்து நாட்கள் வரல அப்படின்னாங்கன்னா கண்டிப்பா நிவாரண பணியில தோய்வு ஏற்படத்தானே செய்யும்.
இதுதாங்க கள நிலவரம். அமைச்சர்கள் இறங்கி வேலை பார்த்தாலும் அங்க இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெருவெள்ளத்துக்கு திமுக தான் காரணம் என்பதை அவங்க புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா தூத்துக்குடியா இருந்தாலும் திருநெல்வேலியா இருந்தாலும் கன்னியாகுமரியா இருந்தாலும் சரி, அங்க நான்கு மாவட்டங்கள்ல பெருவெள்ளம் ஏற்பட்டதுக்கான ஒரே காரணம்னு கேட்டீங்கன்னா குடிமராமத்து பணிகள் செய்யல. அது ஆறா இருந்தாலும் குளமா இருந்தாலும் ஏரியா இருந்தாலும் குடிமராமத்து பணிகள் செய்யல. ஆற்றில் வருகின்ற பெருவெள்ளமானது ஆறு சரியா தண்ணி போய் சேர்ற மாதிரியான கரைகளை பலப்படுத்தல, கரைகள்ல மணல் அள்ளிட்டாங்க. ஸோ இந்த வெள்ளம் பொறுத்த வரைக்கும் மழை பெருமழை தான். ஆனா தூத்துக்குடி போன்ற கிராம பகுதிகள் எல்லாம் பாதிப்படைவதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா மணல் அள்ளினது, கரை உடைவது அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற கனிம வளங்கள் திருடினது. அதனால கரை உடைஞ்சு ஏரி குளம் ஆறு எல்லாம் ஊருக்குள்ள தண்ணி வந்துடுச்சு. மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. தான் பாதிக்கப்பட்டா பரவாயில்ல, தன் வீடு வாசல் பாதிக்கப்பட்டா பரவாயில்ல, மக்களுடைய வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய விவசாயம் போயாச்சு. அந்த விவசாயத்தை யாருமே போய் அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ பார்க்கவே இல்லை. ஆடு மாடு போயாச்சு. அண்ணாமலையே சொல்றாரு, பத்து வருஷமா இவன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த எல்லா பொருட்களும் இந்த வெள்ளத்துல போயாச்சு. குறைந்தபட்சம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் தந்தா கூட ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு இருக்கிறது. எல்லா வாழ்வாதாரமும் போய்விட்ட பிறகு எப்படி திமுகவை நேசிப்பான்? இந்த பெருவெள்ளத்துக்கு காரணம் பெருமழை, வானிலை நிலையம், இப்படி ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் இந்த காப்பாற்ற வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? இந்த பெருவெள்ளத்துல திமுக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு தான். ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தென் மாவட்டங்கள்ல மக்கள் பாதிப்பிலிருந்து காப்பாற்றுவதற்காக இத்தனை அமைச்சர்களை அனுப்பி வைத்திருக்கின்றேன், அவங்கெல்லாம் வந்து தீவிரமாக வேலை செய்கின்றார்கள், போர்க்கால அடிப்படையில் வேலை நடக்கிறது அப்படின்னு சொன்னார். கடைசியில அவங்களுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா பெருவெள்ளத்துல மாட்டிக்கிட்டு நாலு நாள் அங்கேயே முடங்கி கிடந்தார். ஸோ முதல்வரை பொறுத்த வரைக்கும் தன் அமைச்சர்கள் என்ன வேலை பார்க்கறாங்க, எந்த அமைச்சர் எந்த இடத்துல இருக்கிறாங்க, அவங்களுடைய நிலைமை என்ன, அன்றாடம் பெருவெள்ள மீட்பினுடைய நிலவரம் என்ன, எதுவுமே கேட்கல. அப்படி தெரிஞ்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், அனிதா ராதாகிருஷ்ணனுடைய நிலைமையை முதல்வர் வந்து அறிந்து கொண்டிருப்பார். அனிதா ராதாகிருஷ்ணனுடைய நிலவரத்தை அறிந்து கொண்டிருந்தால் அந்த ஊர்ல இருந்து காப்பாற்றப்பட்டிருப்பார் அனிதா ராதாகிருஷ்ணன். அவரும் வந்து மக்கள் பணி செஞ்சிருப்பார். ஸோ முதல்வரை பொறுத்த வரைக்கும் மீட்பு பணியை அதிகாரிகளிடம் கேட்டு தெரிஞ்சிருக்கிறாரு, தலைமைச் செயலாளரிடம் கேட்டு தெரிஞ்சிருக்கிறாரு, களத்துல இருக்கின்ற சில அமைச்சர்களிடம் கேட்டு தெரிஞ்சிருக்கின்றாரு. என்னப்பா நீங்களே வந்து மீண்டும் மீண்டும் பதில் அளிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே, சில அமைச்சர்கள் எங்கப்பா போனாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அனிதா ராதாகிருஷ்ணன் என்ன பண்றாரு, அவர் ரிப்போர்ட் ஏன் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆழமாக சிந்தித்திருந்தால் இந்நேரம் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இவ்வளவு நாள் முடங்கி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் நல்லா இருந்திருப்பாரு, அவரால் மீட்கப்பட்ட மக்களும் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த பெருவெள்ள பாதிப்பை வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பின்தொடரல.
அதனால தான் அமைச்சர்களுடைய வேலையை கூட, அமைச்சர்கள் எங்க இருக்கிறான்னு கூட தெரியல முதலமைச்சருக்கு. இப்படி அமைச்சருடைய தோல்வி, முதலமைச்சருடைய தோல்வி, அதிகாரிகளுடைய தோல்வி, அதுக்கப்புறம் திமுகவுடைய மக்கள் பிரதிநிதிகளுடைய தோல்வி, அவர் இல்ல அவர்கள் இல்லாத தருணம், இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஊடகத்துல போட்டு உடைக்கிறாரு அண்ணாமலை. அதனையும் தாண்டி இந்த பெருவெள்ள பாதிப்புல இழந்திருக்கின்ற பொருட்களுக்கு மக்கள் எல்லாரும் இழப்பீடு அதிகமாக கேட்கறாங்க. சென்னையில வந்து அதே மாதிரி தான் நடந்தது. வெள்ள நிவாரணமாக ஆறாயிரம் கொடுத்தாங்க. அந்த ஆறாயிரம் யாருடையது? அதுல மத்திய அரசாங்கத்துடைய பங்கு எவ்வளவு? ஏன்னா மக்கள் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்க, மக்கள் அதிகமாக நிவாரணத்தை எதிர்பார்க்கிறாங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல சொல்வதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், மத்திய அரசாங்கமானது உரிய பணத்தை தரல, கேட்ட தொகையும் ஒன்றும் தரல அப்படின்னு சொல்றதுனால இதை மக்கள் நம்பணும் அப்படின்னு திமுக எதிர்பார்க்குது. ஆனா அந்த பிம்பத்தையும் அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் உடைக்கிறாரு. பேரிடர் நிவாரண நிதி என்பது பாஜக அல்லது மத்திய அரசாங்கத்து எழுபத்தஞ்சு சதவீதம், மாநில அரசாங்கத்துது இருபத்தஞ்சு சதவீதம். அப்படி பார்க்கும்போது எழுபத்தஞ்சு சதவீதம் பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மோடி கொடுக்குறாரு, ஆறுநூறு ரூபாய் திமுக கொடுக்குது. இப்படி மத்திய அரசாங்கமானது சரியான நேரத்துல சரியான விஷயங்களை மக்களுக்காக செஞ்சுட்டு இருக்கிறது அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. இரண்டாவது, தான் மட்டும் சொன்னா கேட்க மாட்டாங்க மக்கள் என்பதனால மத்திய அரசாங்கத்தையும் நாங்க எவ்வளவு கொடுத்தோம் என்பதை பற்றி சொல்ல வைக்கிறாரு. நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று பார்லிமெண்ட்லேயே சொல்லிட்டாங்க, தமிழக அரசாங்கத்துக்கு வெள்ள நிவாரண நிதி எப்படி கொடுத்தோம், பேரிடர் நிவாரண நிதி எப்படி கொடுத்தோம், திமுக அதை எப்படி பயன்படுத்திச்சு, எந்தெந்த தருணத்துல எவ்வளவு தந்தோம், இன்னும் எவ்வளவு பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லா விவரங்களையும் நேற்று பார்லிமெண்ட்ல சொல்ல வச்சுட்டாரு அண்ணாமலை. ஸோ ஒட்டு மொத்தமாக ஒளிவு மறைவின்றி மத்திய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் மக்களுக்கு வந்து சேருது. தானும் தீவிரமா பணியாற்றுகின்றாரு, திமுகவை தாண்டி பணியாற்றுகின்றாரு. மத்திய அரசாங்கம் தமிழக மக்களை வஞ்சிக்கிறது என்று திமுக சொல்லுகின்ற பொய் மூட்டையும் உடைக்கிறாரு. அதோட எதிர்கட்சி வரிசையில இவரு தான் களத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. பெருவெள்ள பாதிப்புல முதலமைச்சர் நான்கு நாள் ஆகியும் வராத போது இன்னும் தமிழகத்தில் அதிகாரம் பெறாத பாஜகவுடைய மாநில தலைவர் நான்கு நாள் அங்கேயே நின்று வேலை பார்க்கிறாரு. அப்புறம் திமுகவினர் தாக்குதல் தொடுக்காம என்ன பண்ணுவாங்க? அதனால செக்ஸ் வீடியோ அண்ணாமலை என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணி அசிங்கப்படுத்துறாங்க. எப்போது தனி மனித தாக்குதல்ல இறங்கினாங்களோ அப்போது அண்ணாமலை கண்டு பயந்துட்டாங்க, அண்ணாமலை கண்டு அலறிட்டாங்க. முதல்ல ஒரு விஷயத்த சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் மண்ணில் திமுக அதிமுக திராவிட சக்திகள் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிற ஆள் திமுக அதிமுக ஆதரவாளர் தான் நான். ஆனா இன்னைக்கு திமுக செய்வதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு மன வருத்தம் தான் ஏற்படுதுங்க. ஏன்னா ஒத்த ஆளை எதிர்கொள்ள முடியாம இன்னைக்கு தனி மனித தாக்குதலில் இறங்கியிருக்காங்கன்னா எப்படிங்க திமுகவுடைய செயலை நம்ம ஆதரிக்க முடியும்? எழுபத்தி ஐந்து ஆண்டு கால கட்சி, ஆறு முறை ஆட்சி கட்டில் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, மக்கள் பிரதிநிதிகள், அதாவது உள்ளாட்சி மற்றும் நகராட்சி மாநகராட்சி பிரதிநிதிகள் எக்கச்சக்கமா இருக்காங்க. ஆள் பஞ்சமே கிடையாது, அதிகாரத்துக்கும் பஞ்சம் கிடையாது, அதிகாரிகளுக்கும் பஞ்சம் கிடையாது. களத்துல இறங்கி வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் திமுக இருக்குது. வேலை செய்வதற்கு ஆட்களும் இருக்கிறாங்க, சொன்னா பொருளை எத்தாந்து கொட்டுறதுக்கு ஆளும் இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு தனி மனிதனை எதிர்த்து எதுக்காக இணையதளத்தில் இப்படிலாம் வைரல் ஆக்கணும் தேவையில்லாத விஷயங்களை? ஏன்னா திமுக போவாத இடத்தெல்லாம் அண்ணாமலை போறாரு. இரண்டாவது, திமுக போறதுக்கு முன்னாடி அண்ணாமலை போறாரு. அதனால மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஏற்றுக்கொள்ளுகின்ற தருணமா இருக்கிறது. மொத்தத்துல நாம போகாத முன்னாடி அவன் போறானே அப்படின்ற ஒரு கடும் கோபம் தான் இன்னைக்கு அண்ணாமலை மீது தனி மனித தாக்குதல்ல திமுக திமுக ஐடி விங்ஸ் இறங்கி இருக்கிறதுங்க. அந்த மொத்த வீடியோவும் இந்த பாலியல் பாஜக என்று ஹேஷ்டேக் அதுக்கு முன்னாடிலாம் ட்ரெண்டிங் பண்ணுவாங்க. அதுல இருந்த வீடியோக்கெல்லாம் இன்றைக்கு செக்ஸ் வீடியோ அண்ணாமலை என்ற ஹேஷ்டேக்கை போட்டு ட்ரெண்டிங் பண்ணுகின்ற போது இவையெல்லாம் பழைய வீடியோக்கள் ஒன்று, ரெண்டாவது பார்த்து பார்த்து சலிச்சு போன வீடியோ ஒன்று, மூன்றாவது செய்ய வேண்டிய கடமையை விட்டுட்டு இணையதளத்துல போய் அண்ணாமலை குறை சொல்ற விஷயங்களானது தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் ரசிகலை. எங்களை போன்ற திமுக அதிமுக ஆதரவாளர்களே வந்து பாத்தீங்கன்னா இதை ரசிக்கலைன்னா எப்படி பொதுமக்கள் ரசிப்பாங்க? அதனால கடமை ஆற்ற வேண்டும். கடமை ஆற்றுனா வச்சுங்களேன் மக்கள் உங்க பின்னாடி நிற்பாங்க. அதை விட்டு விட்டு சமூக வலைத்தளத்துல பதிலடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உண்மைக்கு புறம்பாக பேசி அண்ணாமலைய செயல்பாடுகளை தடுக்க முடியாது. இன்னும் கூட ரெண்டு நாள் அங்கதான் இருக்க போறாராம். ஸோ நாங்க தான் அடுத்தது ஆட்சி என்று சொல்றவனையும் களத்துல கிடையாது, நாங்க தான் ஆட்சியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களும் பேரிடர் களத்துல கிடையாது. அதனால அண்ணாமலையுடைய முகம்தான் எல்லா மீடியாவிலும் வருது. அண்ணாமலை என்ன பேட்டி கொடுக்குறாரோ அந்த பேட்டி தான் ஊடகத்துல வருது. நீங்க இருந்தீங்கன்னா நீங்க என்ன பேசுறீங்களோ அதுதான் ஊடகத்துல வரும். ஆக மொத்தத்துல அண்ணாமலை எதிர்கொள்ள முடியல, அதற்காக தனி மனித தாக்குதல். இது எத்தனை நாளைக்கு கை கொடுக்கும் என்று ஆளுகின்ற கட்சியான திமுகவுக்கு தெரியல, நமக்கும் தெரியலிங்க. ஸோ அண்ணாமலை அலறத்தான் விட்டிருக்கின்றார் இந்த பெருவெள்ள பாதிப்பில் மீட்பு பணியில ஈடுபட்டு. ஏன்னா தமிழக அரசாங்கம் வந்து இந்த மீட்பு பணிக்கும் நிவாரண பணிக்கும் நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முன்பாக கோயம்புத்தூர்லேருந்து டன் கணக்கில் சப்பாத்தி கொண்டு வந்தார். ஸோ தமிழகத்தில் இருக்கிற எல்லா மாவட்டத்திலும் கொண்டு வந்து நிவாரணப் பொருட்களை குவித்தார். அதோட அரசாங்கம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? மக்கள் வெள்ளத்தால் பாதிப்பு அடைகின்ற பொழுதும் சரி, அதோட வீடுகளை இழந்து முகாமுக்கு வருகின்ற போது முகாமை ஏற்பாடு பண்ணி தரணும். ஆனால் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்சிக்காரங்கள் மூலமாக பல இடங்கள்ல கல்யாண மண்டபத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டு வந்து தங்க வச்சு அவங்களுக்கு உணவு சமைச்சு போட்டுருக்கிறார். ஸோ இதெல்லாம் அரசாங்கம் செய்ய வேண்டியது. இந்த மாதிரி அரசாங்கம் செய்ய வேண்டியதெல்லாம் அண்ணாமலை செஞ்சா திமுக காரங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ அதிமுக இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்குது, அவங்கெல்லாம் பிரெட்டு துணி மணி இது கொடுப்பாங்க. அவங்க எங்கேயாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை ஒரு கல்யாண மண்டபத்தில் கொண்டு வந்து தங்க வச்சு சோறாக்கி போடுவாங்களா? முகாம்கள் அமைப்பாங்களா? பாஜக செய்யுது. ஸோ இதுதான் திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தலைவலியா இருக்குது. நாம செய்ய வேண்டியதெல்லாம் முந்திக் கொண்டு அண்ணாமலை செய்யறானே, இவனை விடக்கூடாது அப்படின்றது தான் இங்க திமுக எண்ணமா இருக்குது. அதனால அண்ணாமலை அடிச்சு துவைக்கிறாங்க, அவதூறு பரப்புறாங்க. எப்போ இந்த வேலையில இறங்குனாங்களோ அப்பொழுதே அண்ணாமலை கிட்ட அவங்க விழுந்துட்டாங்க, தோத்துட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கிறது. என்னை போன்ற திராவிட ஆதரவாளர்களும் அதை தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த மாதிரி கண்ணிய குறைவான வேலையில திமுக போன்ற வரலாறு மிக்க கட்சிகள், பல ஆளுமையை பார்த்த கட்சிகள் செய்யக்கூடாது என்பது தாழ்மையான வேண்டுகோள். உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.